வெள்ளி கொலுசு அணிந்திருப்பவரா நீங்கள் அப்படின்னா இந்த தப்பை செய்யாதீங்க. பெரும்பாலும் பெண்கள் எல்லாருமே காலில் வெள்ளி கொலுசு அணிந்து இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் இருவருமே கொலுசு போடுவது நம்மளோட பாரம்பரியம். தங்கத்தில் கொலுசு அணியக்கூடாது என்பது ஒரு ஐதீகம். லக்ஷ்மி வாசம் செய்யும் தங்கத்தை நாம் இடுப்பிற்கு கீழ் அணியக்கூடாது என்றும் சொல்வதுண்டு. உங்களில் எத்தனை பேருக்கு கொலுசு போட ரொம்ப பிடிக்கும் என்று எங்கள் இந்த Pothunalam கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. பொதுவா ஆண்களை விட பெண்களுக்கு உடல் சூடு அதிகம் இருக்கும். அப்படிப்பட்ட உடல் சூட்டை குறைக்கும் தன்மை கொண்டதுதான் இந்த வெள்ளி. மற்றவர்கள் பயன்படுத்திய வெள்ளி கொலுசுக்களை வாங்கி பயன்படுத்தக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையில் வெள்ளி சம்பந்தமான பொருள்களை வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, வளர்பிறை போன்ற நாட்களில் கொலுசு வாங்குவது மிகவும் நல்லது. அமாவாசை, கரிநாள், சந்திராஷ்டம நாட்களில் கொலுசுகள் வாங்கக்கூடாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது கொலுசை நிச்சயம் மாற்ற வேண்டும். முத்து இல்லாமல் கொலுசு அணியக்கூடாது. முத்துக்கள் இருக்கும் கொலுசுக்களை தான் அணிய வேண்டும். பழைய மற்றும் அருந்த கொலுசுக்களை அணியக்கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.